Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாராகி நவராத்திரி, ஆடி மாத நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, இது எல்லாமே ஒன்று தாங்க. நமக்கு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நவராத்திரி, லலிதா நவராத்திரி, மாதங்கி நவராத்திரி, வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி, இந்த மாதிரி நிறைய நவராத்திரிகள் உண்டு. இவை அத்தனையுமே நாம் முறைப்படியாக கொண்டாடினாக்கா நிறைய பலன்கள் உண்டுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை கழித்து வருகிற 10 நாட்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த வளர்பிறை 10 நாட்களுமே ஒவ்வொரு விதமான நவராத்திரி என்று சித்தர்களால் அழைக்கப்படுவதாக அடியேன் குருநாதர் அடிக்கடி வலியுறுத்தி சொல்லி வந்திருக்கிறாங்க. சரி, நாம் இந்த ஆடி மாத நவராத்திரியை எப்படி கொண்டாடலாம், ரொம்ப சுலபமாக ரொம்ப எளிமையாக என்னெல்லாம் செய்யலாம். எங்களுக்கு கொலு வைக்கிறதுக்கெல்லாம் பழக்கம் இல்லைம்மா, எங்களுக்கு அது தெரியாது. இது வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழி. எளியவர்களும் நல்லபடியாக செஞ்சு அம்பாளுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கான ரொம்ப சுலபமான வழிகளை மட்டுமே இதில் சொல்கிறோம். ரொம்ப பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவங்க தாராளமாக செய்து அனைவரையும் கலந்துக்க செய்யக்கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்மளால் என்ன செய்ய முடியும், எங்களால் முடியுமாம்மா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உண்டான பதிவு தான் இது. முதல்ல இந்த பதிவுகள் எல்லாம் ஆன்மீகத்துலேயும் சுவாமி மேலேயும் பக்தி இருக்கிறவங்க மட்டும் பார்க்கணுன்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மற்றபடிக்கு இது என்ன மாதிரி நாம் செய்யலாம். இந்த ஆடி மாத நவராத்திரி வாராகி நவராத்திரின்னு அழைக்கப்படுகிறது. அம்பாள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து ஒரு படைத்தலைவி அவ. ஆனால் சில பேர் ஒரு சின்ன கேள்வி கேட்குறாங்க. முதல்ல இதை நாம் தெளிவுபடுத்திக்கலாங்க. இப்போ நம்ம வாராகியை வந்து விக்கிரகமோ இல்லை ஏதோ வச்சு வீட்டில் வழிபடலாமான்னா அது அவங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்புகளை பொறுத்து இருக்குது. தனியாக எல்லாமே இருக்குது, நாங்கள் சுத்தமாக வச்சு நேம நிஷ்டையாக நாங்கள் 3 வேளை பூஜை பண்ணுவோம், நெய்வேத்தியம் பண்ணுவோம், அந்த மாதிரி இருந்தால் ஆனால் பொதுவாக யாருமே இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஒரு சின்ன படம் வச்சு செய்யலாம். ஆனால் விக்கிரகம் அந்த மாதிரி இல்லைன்னாக்கா கொஞ்சம் பார்க்கலாம். சில பேர் படம் வைக்கிறதுக்கும் யோசிப்பாங்க. அதனால் நம்ம பக்கத்தில் எங்கே வாராகி சன்னதி இருக்கா, அப்படி இல்லைன்னா சப்த மாதர்களில் வாராகி இருக்காங்களா, அங்கே போய் நாம் வழிபடலாம். இல்லையா கோயிலில் போய் நாம் வழிபடும் போது நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. ஆனால் அதே நாம் வீட்டில் வழிபடணும்னா அதற்கு நிறைய கட்டுப்பாடுகள் கட்டாயம் உண்டு. ஆளானப்பட்ட ராஜராஜ சோழனே தஞ்சை பெரிய கோயில் அவ்வளோ பெரிய கோயில் கட்டியிருக்கிறாரு. அந்த வாராகிக்கு ஒரு தனியாக ஒரு சின்ன சன்னதி தான் அவர் அமைத்திருக்கிறாரு. அவர் அங்கே வணங்கிட்டு தான் போவார். ஏன் அதை அவர் அரண்மனைக்குள்ளேயே வச்சிருக்கலாமே, ஏன் ஒரு கோயிலில் தனியாக வச்சார்? இதையெல்லாம் நாம் ஆழ்ந்து சற்று சிந்திக்க வேண்டும்.
அதனால் நாங்கள் வீட்டில் பண்ணலும் வாய்ப்பு இருக்குன்னா அது அவரவர்கள் விருப்பம். ஆனால் இதை பொதுவாக கோயிலில் கொண்டாடுவதே மிகச் சிறப்பு. நான் வீட்டில் கொண்டாடக்கூடாதுன்னெலாம் இல்லை. நாம் வாராகி தேவியை மனதால் நினைத்து ஒரு சின்ன படம் இருந்தால் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மஞ்சள் பொட்டு வச்சுட்டு 2 தீபம் போடுங்க, ரொம்ப சிறப்பு. நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம். இந்த பஞ்சமி அன்னைக்கு மட்டும் நாம் ரொம்ப சிறப்பாக வாராகிக்கு நைவேத்தியங்கள்லாம் செஞ்சு பூஜைகள் செய்யலாம். இந்த 10 நாளுமே நம்மளால் எதுவுமே முடியலன்னா ஒரு சின்ன மணப்பலகையில் உங்களுக்கு தெரிந்த கோலங்கள் போடுங்க. ஏற்கனவே நவராத்திரிக்கு உண்டான கோலங்கள், நவக்கிரக கோலங்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கு. அந்தந்த கிழமைக்கு உண்டான நைவேத்தியங்களும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நாம் போனால் நம்ம விரிவாக போகிற மாதிரி இருக்கும், அது தேவையில்லை. இந்த வாராகி நவராத்திரிக்கு நீங்கள் அதையும் இணைத்துக்கலாம். எந்த கிழமைக்கு என்ன பூ, என்ன வண்ண உடைகள், அம்பாளுக்கு என்ன சாத்தனம், இதெல்லாம் இருக்குது. நாம் வாராகிக்கு எப்படி பண்ணணும்னு நம்ம இதில் பார்க்கலாம். சரி, வாராகி படம் வச்சு தான் கும்பிடணுமா? கிடையவே கிடையாதுங்க. படம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. 2 தீபம் போட்டுட்டு, ரெட்டை தீபமாக போட்டு, தேவி வாராகி எனக்கு ஒன்று வீட்டில் வச்சு வழிபடுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. ஏன்னா ஒரு ஒருத்தர் சுத்தமாக வருவாங்க, சில பேர் எங்கன்னா வெளியே போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நாம் சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் ஒரு கோலம் உங்களுக்கு தெரிஞ்ச கோலம் போடுங்க, இல்லை நவக்கிரக கோலம்னு இருக்குது, அதில் அந்த கிழமைக்குண்டான கோலம் போடுங்க, இல்லைன்னா நவராத்திரிக்குன்னு சில கோலங்கள் இருக்குது, படிக்கோலம் அந்த மாதிரிலாம் போட்டு வாசலில் மாக்கோலம் போடுறது சிறப்பு. அரிசி மாவாலான கோலம் போடலாம். இழைக்கோலம்னு சொல்லுவாங்க, தண்ணி போட்டு கோலம் போடுவாங்க இல்லையா, அது ஃபுல்லாக போட முடியலனாலும் பூஜை ரூம் கிட்டேயோ இல்லை நீங்கள் அந்த பூஜை ரூம்னு ஒரு ஷெல்ஃப் மாதிரி ஏதானும் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பலகையில் மா கோலம் போடுங்க. ஸ்டார் கோலமும் எதுவோ ஒன்று போட்டுட்டு அதற்கு காவி இடணும், அது கொஞ்சம் முக்கியம். சின்னதாக ஒரு காவி இட்டுட்டு 2 தீபம் போடுங்க. உங்களால் முடிந்த நைவேத்தியம் அம்பாளுக்கு செய்யுங்க. ஒன்றுமே செய்யலைனாலும் பச்சையாக சக்கரவள்ளி கிழங்கு வச்சா கூட அம்பா ஏற்றுப்பா. சக்கரவள்ளி பூமிக்கு கீழே விளைகின்ற பொருட்கள் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் பன்றி முகம் கொண்டவளா, அதனால் அந்த நைவேத்தியங்களை வைங்க. வேர்க்கடலை வைக்கலாம், வேர்க்கடலை பர்ஃபி மாதிரி வைக்கலாம். எதுவும் முடியலன்னா ஒரு 10 ரூபாய்க்கு பர்ஃபி வாங்கி வைக்கலாம் இல்லைங்களா, அதை மாதிரி வைக்கலாம். இந்த சேப்பக்கிழங்கு அந்த மாதிரி கிழங்கு வகைகளெல்லாம் பச்சையாக கூட நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை உபயோகப்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பொதுவாகவே இது 7 மணி அளவில் மாலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம லேட்டாக சாமி கும்பிட்றோமோ அது நல்லது. அதாவது விளக்கேற்றிட்டு ஒரு 6:30 மணி 7 மணி பக்கம் இந்த அம்பாவை வணங்கலாம். அம்மா எங்களுக்கு ஸ்லோகமே தெரியாது, எனக்கு வயசாயிடுச்சு, சமைக்க முடியாது, ஏதோ காரணங்க. நீங்கள் விரதம் இருந்தும் செய்யலாம், நல்லா சாப்பிட்டுட்டும் செய்யலாம், அது உங்கள் சௌகரியம்.
எளிமையாக ஒரு டம்ளர் பானகம் வைக்கலாம். அதை இல்லைனாலும் உங்களுக்கு லெமன் ஜூஸ் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும், எலுமிச்சம் ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். இல்லை பானகத்தில் கூட நீங்கள் கொஞ்சமாக ஒரு சுக்கு, ஏலக்காய், கொஞ்சம் ஒரு 2 ட்ராப் லெமனும் சேர்த்து வச்சிங்கனாலும் போதுமானது. லெமன் ஜூஸ் வைக்கலாம், பானகம் வைக்கலாம், உருளைக்கிழங்கு பச்சையாக வைக்கலாம், இல்லை சிப்ஸு மாதிரி வைக்கலாம், வேர்க்கடலை பர்ஃபி வைக்கலாம். இதெல்லாம் போதுமான நெய்வேத்தியம். இதை தாண்டி நீங்கள் சக்கரை பொங்கல் செய்கிறீங்க, வடை செய்கிறீங்க, பாயாசம் செய்கிறீங்க, இல்லை சித்ரான்னங்கள், புளியோதரை, எள்ளோதரை, அந்த எலுமிச்சை சாதம், இதெல்லாம் உங்களுடைய விருப்பமும் சௌகரியம் தாங்க. இல்லைங்க நாங்கள் ஒரு 10 பேர் இதெல்லாம் செஞ்சு கொண்டு போய் கோயிலில் கும்பிடுறோம். ஆனால் எங்கள் கோயிலில் வாராகி அம்மன் சன்னதியில் சாதாரண அம்மன் தான் இருக்குன்னா தாராளமாக கும்பிடலாம். வாராகி நவராத்திரிக்கு இங்கே வந்திருக்கேன் தாயே, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த அம்மனாக இருக்கட்டும், சமயவரத்தம்மனோ முத்துமாரி அம்மனோ பொன்னி அம்மனோ, எந்த அம்மன் கோயிலில் ஒரு துர்க்கை அம்மன் இருந்தால் கூட அந்த சன்னதியில் வாராகி நவராத்திரியை நாங்கள் கொண்டாட ஆசைப்பட்டு இங்கே வரோன்னு அந்த அம்பாளுக்கு எல்லாருமா சேர்ந்து பூவு, வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் எல்லாம் வச்சுட்டு உங்களால் முடிந்த நைவேத்தியங்களை வச்சுட்டு ஒன்றா சமஷ்டியாக எல்லாம் ஒரு 10 பேர் சேர்ந்து பூஜை பண்ணிவிட்டு நீங்களே எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுத்துக்கோங்க. அதுதான் பூஜையுடைய நிறைவு. வெத்தலை பாக்கு தாம்பூலம் என்பது வெத்தலை பாக்கு பழம் பூவு, அப்புறம் மஞ்சள் குங்குமம் சரடு, இது மங்கள பொருட்கள் ரொம்ப முக்கியம். இதை வச்சு நீங்கள் உங்களுக்குள்ளவே ஒரு 5 பேருக்கோ 3 பேருக்கோ 10 பேருக்கோ அங்கே வர்றவங்களை பொறுத்து நீங்கள் கொடுத்துக்கலாம். வாராகி சன்னதி இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. அங்கே அபிஷேகம் செய்யலாம், ஆராதனை செய்யலாம், அங்கேயே நீங்கள் நெய்வேத்தியமும் செய்யலாம். என்ன வேணும்னாலும் கோயிலில் நீங்கள் அதற்கு முன்கூட்டியே நீங்கள் அதற்குண்டான அனுமதிகளை பெற்று கோயிலில் போய் செய்யலாம். கோயிலில் செய்யும்போது அது எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு அங்கே ஒரு அர்ச்சனையோ இல்லை அங்கே இருக்கிற சகஸ்ரநாம பாராயணங்கள் எல்லாம் நடக்கும். லலிதா சகஸ்ரநாமம், லலிதா பஞ்சரத்னம் இதெல்லாம் விசேஷம். அதையும் தாண்டி வாராகி ஸ்லோகம் சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம். எதுவுமே தெரியலன்னா சர்வமங்கள மாங்கல்ய ஸ்லோகமும் நீங்கள் சொல்லலாம். நிறைய வாராகி ஸ்லோகங்கள் ஒரு 2 வரி ஸ்லோகமும் நீங்கள் சொல்லிக்கலாம். அவ்வளோதான் பூஜை. நீங்கள் இது கோயிலில் செய்யலாம். கோயிலுக்கு போக முடியல ஏதோ காரணமாக இருந்தால் 2 விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகம் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா வாராகியே போற்றின்னு சொல்லுங்கள். பழைய வாராகி பதிவுகளில் ஒரு 12 திருநாமங்கள் வாராகி இது இருக்குது. போத்ரினி அந்த மாதிரி வாராகி தேவியே போற்றின்னு. அதெல்லாம் கூட முடியலம்மா, எனக்கு நிற்க கூட முடியலன்னு சொல்கிறவங்க, கொஞ்சம் வயசானவங்க, பக்தியில் இருப்பவங்க வாராகி தாயே சரணம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு இந்த பானகமோ எதுவோ முடியுமா அதையும் வைங்க. எதுவுமே இல்லைன்னா ஒரு கற்கண்டோ திராட்சையோ அந்த அளவுக்கு கூட வச்சு நீங்கள் வணங்கினா வாராகி மனம் குளிர்ந்து நமக்கு நல்ல அருள் தருவாள்.
இந்த அளவில் இந்த வாராகி இதை நீங்கள் கொண்டாடுங்க. வாராகி பஞ்சமி ரொம்ப முக்கியம். அது புதன்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 8 மணிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வாராகிக்கு நிறைய பூஜைகள் செய்யலாம். விரலி மஞ்சள் மாலை போடுறது, உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ கோரிக்கை இருக்கோ அங்கே போய் செய்யுங்க. அந்த மாலையெல்லாம் அழகாக அம்பாளுக்கு போடுங்க. அது ஒரு எண்ணிக்கையில் போடுறதும் சில பேர் போடுவாங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கை இருந்தால் சிறப்பு. அரளி பூக்களாலும் செம்பருத்தி பூக்களாலும் சங்கு புஷ்பங்களாலும் வாராகியை நீங்கள் மனதார நீங்கள் வேண்டி அவளுக்கு அர்ச்சனை பண்ணால் நீங்கள் கேட்குறத அம்பாள் கொடுப்பாள். நம்மளுடைய பக்தி தாங்க அளவுகோல். நம்மளுடைய பக்திக்கு அவளுக்கு தெரியும் அளவுகோல். அதனால் இந்த வாராகிய நவராத்திரி அப்போ நீங்கள் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை ரொம்ப எளிமையாக செஞ்சு பூஜை செஞ்சுக்கோங்க. வருத்தப்படாதீங்க. நிறைய பேர் வந்து புடவை எல்லாம் வச்சு கொடுத்தாலாம் அதெல்லாம் நல்லது தாங்க. நமக்கு என்ன முடியுமோ எதா சக்தி அதே பக்தி. இது அளவில் இதை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவரும் அற்புதமாக ஆஷாட நவராத்திரி அப்ப வாராகியை வழிபட்டு அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வணக்கம்.